ஹாய் வீவர்ஸ், ரேவதியுடன் வாழ்க்கையை தொடங்கிய கார்த்திக். அது மட்டும் இல்லாமல் ரேவதி கட்டி அணைச்சு கார்த்திக்கு முத்தம் கொடுக்குறாங்களா? இது எப்படி நடந்துச்சு? செம்மையான ரொமான்ஸ் தாங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
ரேவதியை வந்து அத்தை பொண்ணுங்கிற அந்த முறையில் தான் வந்து பார்க்குறாங்க. இப்பயும் சரி, இப்போ வரக்கூடிய எபிசோட்லேயும் சரி, ரேவதியை வந்து அந்த தடியை வந்து அடிச்சிருவான். அதாவது வந்து ரேவதி வந்து ஒருத்தவங்கள ரூம்குள்ளே பூட்டி வச்சுருப்பாங்க. அவன் வந்து ரொம்பவே வந்து ரேவதியை தள்ளி விட்டு வந்து ரேவதிக்கு வந்து காலில் வந்து ஃப்ராக்சர் ஆயிரும். அப்போ கூட வந்து கார்த்தி வந்து என்ன செய்வார்னா, வா ரேவதி ஹாஸ்பிட்டல் போகலாம் வாங்க ரேவதி, இப்போ உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ கூட ரேவதி சொல்லுவாங்க, இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை, நீ அப்போயும் அம்மாவை நீங்கள் வெளியில் இருங்க, இவனை அதுக்காக தான் அடைச்சி வச்சிருக்கோன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சீன் சூப்பராக இருக்கும். இது வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ஒரு பக்கம் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து ஜெயிலேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. கார்த்தி வந்து கந்து இந்த ஆளை அங்கே வந்து கொண்டு போய் நிரூபித்து யார் இதுக்கு காரணம்னு சொல்லும்போது சிவனாண்டி காரணம்னு சொல்லும்போது சிவனாண்டியை வந்து வான் பண்ணி விட்டுருவாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்து வெளியில் கொண்டு வந்துடுவாங்க. கார்த்தி ஒரு பக்கம், மறுபக்கம் ரேவதி கிட்ட ரொம்பவே ஆறுதலாக கேட்பாங்க, என்ன ரேவதி ஆச்சு, ஏ ரேவதி இப்படி இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு ரொம்பவே கேட்பாங்க. இதை பார்த்த ரேவதி வந்து ரொம்பவே வர்றாங்க, நம்ம ராஜா வந்து நம்ம மேலே அக்கறைப்படுறாருன்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க ஒரு பக்கம்.
வந்து
மறுபக்கம் வந்து பாட்டி இருந்துட்டு எப்படியும் வந்து சாமுண்டீஸ்வரி தான் ஜெயிச்சாகணும், சாமுண்டீஸ்வரி இல்லாமல் வந்து யாரும் ஜெயிக்கக்கூடாது, சாமுண்டீஸ்வரி தான் ஜெயிச்சாகணும் ரொம்பவே வந்து ஆசைப்படுவாங்க. கார்த்தி சொல்லுவார், நான் பார்த்துக்கிறேன் பாட்டி, நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க, அத்தை தான் ஜெயிப்பாங்க, அதை தவிர யாரும் ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரகலாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்து சந்திரகலா வந்துட்டு என்ன யோசிக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இவ இருக்கனால தானே எல்லாத்துலேயும் வந்து அக்கா வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கா, இவனே இல்லாமல் பண்ணிட்டா என்னன்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஸ்கெட்ச் போடுவாங்க. கண்டிப்பாக வந்து கார்த்தியோட உயிருக்கு ஆபத்து வர மாதிரி ஏதாவது சிவனாண்டியும் சிவனாண்டி சித்தப்பாவும் செய்ய போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அப்போ தான் வந்து சாமுண்டி போது இவ வந்து சந்திரகலாவும் வந்து கூட்டு தான், நம்மளோட தங்கச்சியும் கூட்டு தான் அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு முன்னாடியே வந்து சந்திரகலாவை வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து கார்த்தியை வந்து வசமாக மாட்டி விட போகிறாங்க சந்திரகலா. ஏன்னா வந்து சந்திரகலா நல்லாவே தெரியும், சந்திரகலா ஏதாவது பிளான் போட்டுகிட்டே இருப்பாங்கன்னா. அதே மாதிரி வந்து நம்ம சந்திரகலா வந்து என்ன பிளான் போடுறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இவனோட உண்மையான முகத்தை தெரிய வைக்கணும், இவன் பெரிய பிஸ்னஸ் மேன், இவன் யாருங்கிற உண்மையான முகத்தை வந்து தெரிய வைக்கணும்னு சொல்லி யோசிக்கிறேன்.
வந்து
அப்போ தான் வந்து ஒரு குழு கிடைக்கிது. கண்டிப்பாக வந்து இவங்க அவங்க ஊருக்கு வந்து ஓட்டு கேட்க போகும்போது வந்து ஒரு நல்ல சான்ஸ் தான். கண்டிப்பாக வந்து இவனை வந்து நல்ல அக்கா வந்து நேருக்கு நேராக மாட்டி விடணும், அக்கா வந்து இவன் இல்லைன்னா வந்து தேர்தலில் ஜெயிக்கவே முடியாது, இவனை எப்படியும் வந்து இந்த இடத்த விட்டு துரத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காரு, ரேவதியும் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இந்த வரக்கூடிய எபிசோட்ல வந்து ரேவதியும் கார்த்தியும் வந்து சேர்ந்து வாழ்கிற மாதிரி வந்து காட்சிகள் காட்டப்படும் கண்டிப்பாக வந்து. ஏன்னா வந்து தீபாவை மறந்துட்டு ரேவதி கூட வந்து கார்த்தி வாழ போகிறாரு. இன்னும் இதுதான் நடக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் அதாவது இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா வந்து பார்க்கும்போது வந்து துர்கா ஒரு வழியாக வந்து மாட்டிக்கிறாங்க. துர்கா கழுத்தில் இருக்க தாலியை வந்து கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்கும்போது வந்து ரோகிணி பார்த்துறாங்க. ரோகிணி பார்த்துட்டு என்ன துர்கா என்ன கழுத்தில் தாலின்னு சொல்லி ஓங்கி அரைஞ்சிடறாங்க. இதை பார்த்தா வந்து கார்த்திக் வந்து இது மாதிரி வந்து துர்காவுக்கும் நிவீனுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, நவீனுக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க எல்லா பேரும். ரேவதி ஒரு பக்கம் அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க. இன்னும் வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்லுவாங்களா இல்லை சாமுண்டீஸ்வரிக்கு இது எப்படி தெரிய போகுது, கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.